வணக்கம். நாம் லூனாவும் எம்பரும் அவங்களுடைய சாகச தொடரை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம்.
இதுவரை ஒன்பது கதைகளை பார்த்துருக்குறோம். இந்த ஒன்பதாவது கதையில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நினைவு இருக்குதா? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அந்த கதையில்
ஒரு இருண்ட பள்ளத்தாக்கில், காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இருண்ட பள்ளத்தாக்கில் மாட்டிக்கிட்ட உயிரினங்களை அதிலிருந்து விடுவிக்கிறது அப்படிங்கிற முயற்சியை நம்ம லூனாவும் எம்பரும் தொடங்கி இருந்தாங்க.
We will help you. We will drive the darkness away.
இதுக்காக அவங்க அந்த நிழல் மந்திரவாதியை தேடி புறப்பட்டாங்க இல்லையா? இப்போ அங்கே தான் கதை தொடருது. இது தொடர் கதை தொடர்ந்து வருகிறது. பதினோராவது பதிவு பத்தாவது கதையோட தொடர்ச்சி. அப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் மந்திரவாதியை தேடி போகிறாங்க. அப்படியே பறந்து போயிட்டே இருக்காங்க. மந்திரவாதி எங்கே இருப்பான், அவன் கோட்டை எங்கே இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த கோட்டைக்கு போகிற வழியெல்லாம் இவங்களுக்கு தெரியும். அந்த கோட்டைக்கு போகிற வழியில் என்னென்ன ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு முறை போய் சண்டையிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தடவையும் ஒரு இடத்துல உட்காந்து அதுக்கான திட்டம் தீட்டிக்கிட்டாங்க. அங்கேருந்து போனாங்க மந்திரவாதியை பார்க்கறதுக்கு. மந்திரவாதியை பார்க்க இவங்க கோட்டைக்கு புறப்படுறாங்க. திடீர்னு மந்திரவாதி வந்துடுறான். வந்து ஒரு பொண்ணும் ஒரு டிராகனும் சேர்ந்தா என்னை ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கிண்டல் அடித்தான் ரெண்டு பேரையும் பார்த்து.
You think like a dragon, me.
அதுக்கு லூனா அழகாக பதில் சொன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணும் டிராகனும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீம், எங்களை முடிஞ்சா எதிர்த்து போட்டிக்கிட்டு பார் அப்படின்னாங்க.
Onward to destiny.
மந்திரவாதிக்கு இவங்களுக்கு சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேரும் பதிலுக்கு பதில் மந்திரம். அவன் ஒரு மந்திரம் போடுறான். லூனாவுக்கு தான் இப்போ பெரிய பொண்ணாயிட்டா இல்லை, அவளுக்கு மந்திரம் தெரியல, அவளும் பதிலுக்கு மந்திரங்களை ஓதுறா. அவன் விடுகிற மந்திரத்தை எல்லாம் உடச்சி தவிடுபடியாக்குறா. இதற்கிடையில நம்ம எம்பர் என்ன பண்ணுது, எம்பர் இப்போ பெரிய டிராகன் ஆயிடுச்சுல, அதுவும் தீய கக்குது, அப்படியே அனல் கக்குது. இது ஒரு பக்கம் அனல், ஒரு பக்கம் மந்திரம். மந்திரவாதியால் இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து சமாளிக்க முடியல. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணுறாங்க அவனை. அவன் கூட ஒரே நேரத்தில் போர் போர் தொடுக்கிறாங்க. கடுமையான சண்டை ரெண்டு பேருக்கு இடையில. ஒரு கட்டத்தில் மந்திரவாதியால் முடியலை, களைப்படைஞ்சு இதுக்கு மேலே விட்டா நம்மளை ரெண்டு பேரும் தீர்த்துருவாங்க, காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்தோடனே சரண்டர் ஆகிட்டான் மந்திரவாதி. என்னால் முடியலை, என்னை விட்டுருங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன், இனிமேல் நான் உங்கள் கூட சண்டைக்கே வரமாட்டேன், உங்கள் வழியிலே நான் குறுக்க வரமாட்டேன்னு அப்படி சரணடைஞ்சிட்டான். எதிரி எப்போ சரணடைஞ்சாலும் அவனை மன்னிக்கிறது தான் மகத்தான பண்பு. ஒரு ஆள் அவனுடைய எதிரியாக நம்ம எப்போ கருதணும் அப்படின்னா, ஒரு ஆளை எதிரியாக கருதக்கூடாது. அந்த ஆளுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் நமக்கு எதிரியாக இருக்கணும். மனிதர்களோடு விரோதம் பாராட்டவே கூடாது. மனிதர்களின் செயலோடு தான் நமக்கு விரோதம் பாராட்டணும். மனிதர்களின் செயல் மாறிடுச்சு, அவங்க மனம் திருந்திட்டாங்கன்னா அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கணும்.
எல்லார் மனமும் மாறக்கூடியதுதான். இதுதான் வந்து வாழ்க்கை நம்ம கற்றுக் கொடுக்குற பாடம். இந்த கதையிலையும் அந்த மந்திரவாதி மனம் திருந்தி வருந்தின உடனே, நான் ஏன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன், என் மனசு ஏன் இப்படி நெகட்டிவிட்டியில் போச்சு, ஏன் எனக்குள்ள இந்த டார்க் சைடு, எனக்குள்ள ஏன் இந்த கருப்பு எண்ணங்கள்லாம் வந்தது அப்படின்னு வருந்தினான். சரி, இதுக்கு மேலே நீ நல்லவனாயிரு, தீமையில் எதுலையும் ஈடுபடாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா லூனா, அந்த இருண்ட பள்ளத்தாக்கில் இருக்க உயிரினங்களை விடுவிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். அப்போ அவன் சொன்னான், இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா இருண்ட பள்ளத்தாக்கு பழையபடி வண்ணங்கள் நிறைந்த ப- மாறிடும், அந்த உயிரினங்கள் எல்லாம் அங்கேருந்து விடுபட்டுரும் அப்படின்னு சொன்னான். உடனே என்ன பண்ணாங்க, அவனை இதுக்கு மேலே நீ எதுவும் செய்யக்கூடாதுன்னு அவனை எச்சரிக்கை பண்ணிட்டு ரெண்டு பேரும் இருண்ட பள்ளத்தாக்கு வந்தாங்க. வந்து இந்த மந்திரவாதி சொன்ன மந்திரத்தை ரெண்டு பேரும் உச்சரிச்சாங்க. லூனா உச்சரிச்சா அந்த இருண்ட பள்ளத்தாக்கு முழுவதும் அப்படியே பல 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 பலன்னு பழைய மாதிரி அப்படியே வண்ணம் நிறைந்ததாக மாறிடுச்சு. எல்லா உயிரினங்களும் பழையபடி அதனோட இயல்பு நிலைக்கு வந்துருச்சு. அந்த இருண்ட பள்ளத்தாக்குலேருந்து வெளியில் போகிறதுக்கு எல்லாருக்கும் வழி கிடச்சிருச்சு. எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்ட்டு லூனாவும் எம்பரும் அங்கேருந்து புறப்பட பார்த்தாங்க. அப்படி புறப்பட போகும்போது அந்த உயிரினங்கள்லாம் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் போக விடலை. இருங்க இருங்க, எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் பதிலுக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு அழகான படிகத்தை கொடுத்தாங்க. ஒரு அழகு நிறைந்த படிகத்தை லூனாவுக்கு பரிசாக கொடுத்தாங்க. லூனாவும் அந்த படிகத்தை அன்போட பரிசாக ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டு லூனாவும் எம்பரும் அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்புனாங்க. ஒரு அருமையான சாகசத்தை முடித்த சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அங்கேருந்து புறப்பட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய சாகசம் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அவங்களுடைய சாகசத்தை, அடுத்த சாகசத்தை உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அது வரையிலும் have a nice day. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.